இந்த மேசராசிக்காரர்கள் தவறு செய்கிறாங்களா இல்லையோ கூட இருக்கக்கூடிய செய்யக்கூடிய தவறுகளுக்கும் இவர்களே பொறுப்பேற்றுக்கூடிய நிலம் என்பது ஏற்படுது இதனாலேயே வாழ்க்கையில பல நாட்கள் பல மாதங்கள் கூட இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்கள் முன்பு அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கு ஏன் இப்ப வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்த தாங்க நடந்துகிட்டே இருக்குது இவர்கள் தவறுகளே செய்யினாலும் பணம் அந்த விஷயங்களை சிக்கிக்கூடிய கூடிய முதல் நபராக இருக்கிறார்கள் இவர்கள் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் மீது அன்பை பொழியக்கூடிய நபராக இருப்பாங்க யார் என்னெல்லாம் தெரியாது அவங்களுக்கு ஒரு உதவின்னு தேவைப்படும் போது செய்ய முன்னிருந்து செஞ்சு கொடுப்பாங்க யாராச்சும் இவங்க கூட வந்து நெருக்கமாக பேசுறாங்க அப்படின்ற போது இவங்களுடைய சொந்த கதை கதைன்னு எல்லாத்தையுமே சொல்லுவாங்க எல்லார் மேலேயும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைப்பாங்க இப்படி வாழ்க்கையில பார்க்குறவங்க சந்திக்கிறவங்கன்னு எல்லாரு மேலேயும் நம்பிக்கை வச்சு அவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்ற ஒரு ஆசையில எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லி கடைசி நிமிடத்துல வந்து காலவாரி விட்டுட்டு போகிறாங்கன்ற ஒரு மன வருத்தம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஏன்னா இவர்கள் அவர்களை ரொம்ப நம்பினாங்க நம்ம நம்பிக்கைக்குரிய ஒருத்தங்களா வச்சுருந்தாங்க இவங்கள நம்மளை போய் ஏமாத்த போகிறாங்க இவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே அவங்கள பத்தி புகழ்ந்து பேசுவாங்க மற்றவங்களாம் வந்து சொல்லுவாங்க ஏ அவனை ஏமாத்திடுவான்டா நீ அவனை நம்பாத அவன் தப்பானவனாக இருக்கான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஆனால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு மண்டையில் உரைக்காதப்போ ரொம்ப நல்லவங்கப்பா அவங்கள பத்தி இப்படி பேசாதீங்க என்கிட்ட வந்து அப்படின்னு இவங்க கலங்கிடுவாங்க அப்படியே இருந்து கண்ணீர் உத்திரம் அவங்கள பத்தி இப்படி தப்பா பேசவங்களுக்கு எப்படிதான் மனசு வருது அவங்க எவ்வளவு நல்லவங்க எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க உனக்கு தூரமா இருந்து அப்படி அப்படித்தான் தெரியும் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க அதுக்கு தூரமா இருக்கனால அப்படி தெரியுதுப்பா கூட பழகி பரு எவ்வளவு நல்லவங்கன்னு உனக்கு அப்பதான் புரியும்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் இவர்களை ஏமாற்ற போறாங்கன்றதுதான் உண்மை ஆனா மேசராசிக்காரர்கள் நம்புறாங்க நம்பிக்கைய யார் வந்து சொன்னாலும் கெடுக்காத அளவுக்கு அவர்கள் அவர் மேல நம்பிக்கையை வச்சுக்கிட்டாங்க கடைசி நிமிடத்துலதான் தெரிஞ்சிச்சு இவர்கள் ஒரு ஏமாத்துக்காரங்க அப்படின்றது சரி பரவாயில்ல அப்படின்னு மறுபடியும் ஒட்டுல நம்ப ஆரம்பிச்சாங்க இப்படியே வாழ்க்கையில நம்பி நம்பி சோர்ந்து போய் தோல்வி அடைஞ்சு ஊரமா உட்கார வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுருச்சு இப்போ மேசராஜினுடைய மனசுல தெரிமைக்கு கேள்வி இருக்கு இப்படி ஏமாத்தி வாழ்க்கையில பணத்தை சேர்த்து வச்சோ இல்ல மத்தத்தை சேர்த்து வச்சோ என்னதான் செய்ய முடியும் உன்னத்துக்குமே உதவாத இந்த விஷயங்களுக்காக ஏன் இப்படி ஏமாத்துறேங்கன்ற மனசுல கவலைகள் என்பது சேர்ந்துருச்சு அது மட்டும் மட்டுமில்லை மேசராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மேல ரொம்ப அன்பு காமிப்பாங்க எல்லாம் சொல்லுவாங்க தான் யார் மேலே அன்பு காமிப்பேன் நீங்க அன்பு மட்டுமே காமிப்பீங்க ஆனா இவங்க தன்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இவங்களுக்கானதாக மாத்திடுவாங்க அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்காங்க இதனால தான் நான் முதலே சொன்னேன் இவர்கள் ஏமாளிகளாக வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்னு அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசிக்கார்கள் வாழ்க்கையில ஒருத்தங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையை வைக்கிறாங்க அப்படின்ற போது நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களை தாங்க அதிகமாக சந்திச்சிருக்காங்க ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சு இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சா அப்படின்னு கிடையாது ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சு வாழ்க்கையில அதிகப்படியான இழப்புகளை தாங்க சந்திச்சிருக்காங்க மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இவர்களுடைய வாழ்க்கையில சரியானதாக அமையவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்குமா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமானுடைய அருள் முழுவதுமாக கிடைச்சு வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டு எடுத்துக்கிட்டு சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ போறாங்க உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கை அப்படி நடக்குமா நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில எக்கச்சக்கமான நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்க சந்திக்க போறீங்க உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனை கஷ்டம் நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் முன்னாடி நடந்த விஷயங்கள் நினச்சி இப்ப வருத்தப்பட போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க அதுவும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்க தோல்வி அடையாத அளவுக்கு முழுமையான மாற்றத்தையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறீங்க இது உறுதியாக நடக்குமானா நூறு சதவீதம் நடக்கப் போகுது இல்லை நாக சரி அது என்ன எப்படிப்பட்ட விஷயங்கள் பார்ப்பான் முதல் விஷயம் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் குழந்தைகளுடைய படிப்புக்காகவும் இவர்களுடைய வாழ்க்கையில சில தோல்விகளையும் சந்திச்சிருப்பாங்க அது அனைத்தும் முழுமையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அதாவது உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல முன்னேற்றத்தை சந்திப்பாங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அரசு உத்தியோகங்கள் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எழுதக்கூடிய அந்த பயிற்சிகளுக்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகாமையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாக வேண்டு புது நபர்கள் மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பது அதிகரிச்சிருக்கும் அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகளை நீங்கள் முழுவதுமாக நம்ப கூடாதுங்க மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான நம்பிக்கை எல்லாருமே வைப்பாங்க அது எல்லா யதார்த்தமான ஒரு விஷயம் ஆனா நீங்க ரொம்ப நம்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற போது கடைசியில ஏமாந்து நிக்க போறது நீங்களா இருப்பீங்க அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவர்கள் கூறக்கூடிய விஷயங்கள மற்றவங்க மேல கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்காம கொஞ்சம் யோசிச்சு இருக்க பாருங்க அது கரெக்டா இருக்கும் சரிங்களா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களாக தொடர்ச்சியா குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சந்தைகளும் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கும் கணவன் மனைவியா இருந்திருப்பாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க எங்களுடைய அன்புங்கிறது யாருமே காணாத எல்லைக்கு அளவுக்கு அடர்ந்து இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களையே முழுமையான மாற்றத்தை சந்திக்கும் அதாவது உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் ஓய்ந்து சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும் நீங்கள் நிதானமாக இருக்கக்கூடிய முடிவுகளும் நிதானமாக செய்யக்கூடிய சில காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பழவிதமான துன்பங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது அமையும் உங்களுக்கு நீங்கள் சீரிசா சொல்றங்க நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த மேசராசிக்காரர்களுடைய மனசில் சில குழப்பங்கள் என்பது ஒரு சில தினங்களாக வந்துக்கிட்டே இருக்கும் அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில் முன்னு முன்னேறுவதற்கானவும் முன்னேறி வாழ்க்கையில் சந்தோஷம் அடைவதற்கான நேர காலங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு இடத்திலும் தோல்வியே காண மாட்டாங்க ஏன்னா வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே சந்திக்கக்கூடிய கால நேரங்கள் என்பது அமைஞ்சிருச்சு இவர்களுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில திருமணமே ஆகல சாமி ரொம்ப வருஷமா காலங்களாகவே திருமணமே ஆக அப்படின்னு நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களுமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பேங்க உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு ரொம்ப நாள் வர்த்தப்பட்டிருப்பீங்கல்ல அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்று குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பேங்க நிறைய நாட்கள் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய நபர்கள் உங்களை குத்தி காமிச்சிருப்பாங்க முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு எத்தனை நபர்கள் உங்களை வந்து வேணுக்கனே வேணுக்கணேன்ட்டு வேணுக்கணேன்ட்டு அப்படி குத்தி காமிக்கிறாங்க இல்லை இல்லாதவ இல்லை இல்லாத அப்ப அப்படி அப்பன் கிடையாது இல்லாத இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அவமானப்படுத்திருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் அது மட்டும் இல்லை முக்கியமாக போனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் இவருடைய தன்னம்பிக்கையைன்னு இழக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய தன்னம்பிக்கைன்றது நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எல்லாத்தையுமே உங்கள் பக்கமாக்கி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக ஆக்குவதற்கான காலநேரங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு எதை பார்த்தும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீங்கள் பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமாக அமையும் எதை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி துன்பத்தை தவிர்த்துட்டு முயன்று போய் வாழ்க்கையில முன்வரக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு நம்பிக்கோடு காத்திரங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் நீங்கள் நல்ல நடக்கும் இருந்தால் நல்லது நடக்கும் வாருங்கள் நல்லது நடக்கும் நன்றி வணக்கம்